அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பயிற்சி பலன் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பொருளாதார நெருக்கடிகள் குறையும். குரு பகவான் தனது சிறப்பு பார்வையான ஜென்ம ராசியையும் 3, 5 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் சகல விதமான சௌபாகியங்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எதிலில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த வீண் செலவுகள் எல்லாம் குறையும். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். திருமணம், சுபகாரியங்கள், பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை அடைவீர்கள். குழந்தை பேறு கிடைக்கும். உடன்பிறப்புகளில் சக்க சமயத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்க யோகங்கள் உண்டாகும். கமிஷன் ஏஜென்சி துறையில் நல்ல லாபங்கள் கிடைத்து பொருளாதார நிலை உண்டாகும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் குறைந்து எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் நல்ல பலன்களை அடைவார்கள். உயர் பதவி கிடைக்கப்பெற்று கௌரவ நிலை ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பணிபுரியவர்களுக்கு விருப்பம் போல் வேலைகள் கிடைத்து நல்ல லாப பலனை எதிர்பார்க்கலாம். தெய்வ வழிபாடுகள், பயணங்கள் மேற்கொள்வது நல்லது. ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய காலகட்டமாகும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் இருந்து வந்த மந்த நிலையை விலகி முன்னேற்றம் உண்டாகும். நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். இந்த குரு பயிற்சி பலன் கன்னி ராசிக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம், ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய ஃபோன் நம்பர் 9080273877. இன்னொரு நம்பர் 9976776632. இறையருளும் குரு அருளும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.